நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு தாள் 2 நேற்றைய தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவல். ஸோ இந்த தேர்வை எழுதி முடித்து ஒரு நாள் ஆகியிருக்கக்கூடிய சூழ்நிலையில நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள், தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய தகவலானது இந்த தேர்விற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. டிஆர்பியின் சார்பாக உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாட்கள்ல உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீயானது கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு நம்மளுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்து final answer key result, so அந்த ப்ராசஸ் போகும். நமது குழுவின் சார்பாக நம்ம வந்து தமிழ் பாடப்பிரிவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரி பாடப்பிரிவாக இருக்கட்டும், இந்த பாடப்பிரிவிற்கெல்லாம் நம்ம டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய வினாக்களானது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தமிழ் பாடத்திற்கு வேணுங்கிறது, அதே மாதிரி இதற்கான CutOff என்ன, CutOff எவ்வளவு இருக்கும், ஸோ இதை குறித்த தகவல்கள், அதே மாதிரி மினிமம் மார்க் எவ்வளவு, ஸோ அடுத்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ப்ராசஸ், ஸோ தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே கால் பண்ணி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நாளை காலையில உங்களுக்கு நமது குழுவின் சார்பாக டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதே மாதிரி உங்களுக்கு வந்து CutOff எவ்வளவு இருக்கும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே A to Z வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் 6 மணிக்கு உங்களுக்கு நம்ம வீடியோ கொடுத்துருவோம். ஸோ இன்று கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர் பணியின் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான விடை குறிப்பு கொடுக்க முடியல. காலையில் 6 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான விளக்கத்தோட இந்த பயிற்சியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த தேர்வை குறித்த தகவல்கள் எதுன்னு தேர்வுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நாளை கொடுத்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்தி விட்டு அதற்கு பிறகு நீங்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு கேட்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்து படியாக உங்களுடைய சந்தேகங்களும் நம்ம நிச்சயமா நிவர்த்தி செய்து கொடுக்கப்படும். ஆகவே UGTRB paper 2 எழுதிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்லையும் சரி, கால் பண்ணியும் சரி, ஆன்சர் கீ எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். நாளை காலையில முழுமையான தகவல் உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருவோம். ஸோ அதற்கு பிறகு உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்க செக் பண்ணிட்டு உங்களுடைய மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவோம். உங்களுடைய மார்க்கை என்ட்ரி பண்ற பட்சத்தில் CutOff அடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதற்கான ப்ராசஸ் நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.